ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் சண்டே சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் தான் எடுத்திருக்கோம். சிக்கன்னா வந்து கிராஸ் கோழி, ஆமாம் தானேங்க?
ஆமாம்,
கிராஸ் கோழி எடுத்திருக்கோம். எவ்வளோ ஒரு கோழி வாங்கியாங்க?
ஒரு கோழி தான் வாங்கினேன். 1.5 கிலோவில் பிடிச்சது. அது ஒரு கிலோ கறி தான் வந்தது. வேஸ்டேஜே 1/2 கிலோ போயிடுச்சு.
தோல்லாம் எடுக்க மாட்டாங்க அதில்.
ஆஹா, தோல் எடுக்க மாட்டாங்க இதில்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையானது மிளகா, பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டு வறுத்துட்டோம். சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் வணக்கி வச்சாச்சு. இதெல்லாம் வந்து மசாலா ஆட்டி ஊற்றணும். ஏங்க இனிமேல் சந்தைக்கு போனீங்கன்னா நாட்டு கொத்தமல்லி தழை வாங்கிட்டு வாங்க. இந்த ஹைப்ரிட் வந்து நிறைய வேஸ்டேஜ் ஆகுது. இங்கே பாருங்க, போன வாட்டி வாங்கிட்டு வந்தேன்ல, இங்க பாரு எவ்வளோ வந்து பழுத்து போயிருக்குது பாரு, நிறைய பழுத்துக்குது.
ஆமாம், நாட்டு கொத்தமல்லி தழை எப்போனா ஒரு வாட்டி தான் வரும். சீசன் தகுந்த மாதிரி தான் வரும்.
நாட்டு கொத்தமல்லி தலையும் சீசன் தகுந்த மாதிரி வருதா?
ஆமாம்,
கருவேப்பிலை வாங்கிட்டு வரல நீ?
கருவேப்பிலை தான் நம்ம செடியில் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
எங்க நம்ம அங்க போய் அறுத்துட்டு வரணும். சரி, சாயந்தரம் நீ போனேன்னா கருவேப்பிலை கொஞ்சம் அறுத்துட்டு வந்துரு.
ம், சரி. ஆமாம், நேற்று ஒரு 200 ரூவா வாங்கினேன், எதுக்கு அது?
அதான் டப்பா ரெண்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதுக்கு தான்.
ஏற்கனவே காய் போடுறதுக்கு ஒரு டப்பா வாங்கினே, அது வேஸ்ட்டாக அப்படியே தூங்குது. இது வேற எதுக்கு?
இல்லைங்க, அது வந்து எண்ணெய் பிசு பிசு உட்காருது இல்ல, இந்த கம்பி மேல கட்டி வச்சா, அதனால வந்து இந்த டப்பால் போட்டு வச்சுட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்குது எடுக்கிறதுக்கு.
சரி.
அதனால இது பாரு நீட்டாவும் இருக்குது பாக்குறதுக்கு. அதனால அது ஆர்டர் போட்டேன். 7 டப்பா வந்துச்சு. 196 ரூபாய் என்னமோ. இது வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு 4 டப்பா வச்சிருக்கிறேன்.
சரி, ஓகே. முன்ன டைம் வாங்கின டப்பா என்ன பண்ண?
அது வந்து காயில போட்டு வச்சிருக்கிறேன்.
போட்டு வச்சிருக்கியா?
லெமனு என்ன இங்க வேறு இந்த பொடி இருக்குல்ல, மசால் பொடிங்க, அதெல்லாம் இதில் போட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருக்கிறேன்.
ம்,
அப்புறம் பார்த்தீங்கன்னா லெமன்ல இதில் தான் போட்டு வச்சிருக்கிறேன். லெமனும் புதினாத்தெல்லாம் இதில் போட்டு வச்சிருக்கோம். காயெல்லாம் நம்ம காலி ஆயிடுச்சு. காய் வந்து நீ இந்த வாரம் சந்தைக்கு போனாதான் அதில் போட்டு வச்சுக்கலாம். இங்கே வச்சிருக்கோம் பாரு, எல்லாம் காலி ஆயிடுச்சு. காய் வாங்கிட்டு வந்தே அதில் போட்டு வச்சுக்கலாம். நீ நான் வந்து நீ சந்தைக்கு போயிட்டு வந்து வச்சா நான் தான் அந்த டப்பால அழகா வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன்.
சரி
நீ என்ன பண்றது, அந்த பிளாஸ்டிக் கவர்ல போட்டு போட்டு இறுக்கி இறுக்கி கட்டி வச்சிடுறது. அப்புறம் நான் எதுக்கு அந்த டப்பா வாங்கினேன் நானு? அந்த காயெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு தான் நான் அந்த டப்பா ஆர்டர் போட்டு வாங்கினேன்.
சரி, இதுக்கு மேலே பண்ணி வைக்கிறேன். இதுக்கு மேலே எடுத்து தனித்தனியாக செப்பரேட்டாக போட்டு வைக்கிறேன்.
அது அப்படியே வந்து அழகா அடுக்கி வச்சா நீட்டா இருக்கும் பாக்கறதுக்கு. இந்த பிளாஸ்டிக் கவர்ல போட்டு முடிச்ச போட்டு இறுக்கி வச்சிடுறேன். அப்படியே வேர்த்து வேர்த்து என்ன ஆகுதுன்னா நிறைய அழுகுது காயெல்லாம்.
நாளைக்கு போயிட்டு வந்தேன்னா டப்பாவில் போட்டு வைக்கிறேன்.
ஆமா, லியா என்ன பண்றா? சத்தத்தையே காணோம். அவ என்ன பண்றான்னு போய் பாருங்க. அதுதான் போய் பாருங்க என்ன பண்றான்னு. எதனா ஒரு வேலைத்தனம் பண்ணிட்டு இருப்பாங்க.
பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க இல்லையா?
அப்பா, இது வந்து ஒரு உண்டி.
உண்டியலா? அட்டைப்பொட்டியில் உண்டியல் சரியா?
காசு கொள்ளையடிக்கிறதுக்கு இப்படி ஒரு வழி. இதுக்கெல்லாம் ஏதாவது ஒண்ணு பண்ணி ட்ரெஸ் எடுத்துக்கிறேன்.
இது உண்டியல் இல்லை, அதில் என்னென்ன என்ன போட்டு வைக்கிறது?
இதுல வந்துட்டு காயின்ஸ் 10 ரூபா, 5 ரூபா, 5 ரூபா, 9 ரூபா.
ஆமா.
சரி, ரெடி ஆயிடுச்சா? பார்க்கலாம் வாங்க.
லைட்டாக கொஞ்சம் பெப்பர் தூள் தூவிக்கலாம்.
ஏ, பெப்பர் சிக்கனா?
இல்லைங்க, கொஞ்சம் பெப்பர் போட்டால் நல்லா இருக்குங்களா.
சரி சரி.
கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து குழம்பு நல்லா இருக்காங்க பார்க்குறதுக்கு, அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல.
நல்லா தான் பண்ணியிருக்கேன்.
அப்படியே சுட சுட சாதத்தோட போட்டு அப்படியே பெரட்டி சாப்பிட்டோம்னா அப்படியே ஊறுற மாதிரி.
ம். அப்படியா? டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் நீ செஞ்சது எப்படி இருக்குன்னு.
ஏய், நல்லா தான் இருக்குங்க.
ஃபஸ்ட்டு டைம் செய்கிறல்ல, அதனால சொல்கிறேன் நான். சாப்பிட்டு தான் சொல்ல முடியாது இருந்தாலும்.
அதான் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. போதுமா? குழம்பு ஊற்றிட்டுமா? கிரேவி போட்டுக்கிறியா? எது வேணும்? கிரேவி போட்டு சாப்பிட்டுக்கிறியா? நீங்கள் வந்து பாருங்க, சிக்கன் கிரேவி. நம்ம வீட்டில் இன்னைக்கு இதுதான் சிக்கன் கிரேவியும் அப்புறம் சிக்கன் குழம்பும். கிரேவி போட்டுமா? இது தொட்டுக்கலையா? குழம்பு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு இதை போட்டு பிரட்டி சாப்பிட்டுக்கிறியா? பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிறியா? சுட சுட சாதத்துக்கு நம்ம போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் கிரேவி எப்படி இருக்கு. இப்போ ட்ரையாக இருக்குது, அதனால குழம்பு ஊற்றிக்கலாம்.
வேலையா சூடாக இருக்கா?
சுட சூடாக இருக்குது, கொஞ்சமாக குழம்பு ஊற்றிக்கலாம்.
சாப்பிட்டு பாரு நல்லா இருக்கான்னு.
சுடுது, ஆர்த்திரு. சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு.
டேஸ்ட் பிடிச்சிருக்கா?
கிரேவியோட கொஞ்சம் பரட்டி.
நான் தான் சொன்னல டேஸ்ட்டாக இருக்குன்னு.
கிரேவி நல்லா இருக்கு.
ம்.
நல்லா இருக்குங்க. வந்து சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு டேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு கிரேவி சாப்பிடு, எப்படி இருக்குது?
ம், அதோட நல்லா சூப்பராகவே இருக்குது.
டேஸ்ட்டாக இருக்குல்ல?
ம். ஆ, அவ்வளோதான். நல்லா வந்துருச்சுல்ல இப்போ? இனிமேல் வாரம் வாரம் எடுத்துடலாமா?
வார வாரம் வேணாம், இடையில எடுத்துக்கலாம். ஒரு வாரம் மட்டனு, ஒரு வாரம் மீன், ஒரு வாரம் சிக்கனு, ஒரு வாரம் கிராஸ் கோழி, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். வார வாரம் எடுத்தா போர் அடிக்குங்க ஒன்னையே சாப்பிட்டா.
சரி சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் வந்து சிக்கன் குழம்பும் சிக்கன் கிரேவியும் சாப்பாடு தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.
Bye.
Bye.